ஸ்கூல் விட்டு வந்த உடனே குழந்தைகள் வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ் வச்சுருக்கீங்கன்னு தான் கேட்பாங்க. இதோ உங்களுக்கான வீடியோ. நான் ஒரு பத்து ஸ்லைஸ் Bread எடுத்திருக்கேன். இது வந்து மீடியம் ஸ்லைஸ் தாங்க. ஓரங்களில் இருக்க ப்ரௌன் பார்ட்டை பூரா கட் பண்ணி நான் எடுத்துக்கிறேன். இப்போ இந்த Bread ஸ்லைஸை வச்சு நம்ம Bread Jamun செய்ய போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா பால், சீனி, ஏலக்காய் தூள், இல்லாட்டி ஏலக்காய் இருந்தாலும் போதுமானது. இதை வச்சு நீங்கள் அரை மணி நேரத்துலேயே செஞ்சு அசத்திரலாம். இப்போ இந்த Bread ஸ்லைஸ் எல்லாம் பிச்சு மிக்சி ஜாரில் போட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இந்த துகள்களை ஃபுல்லாக நீங்கள் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதோட நாம் இப்போது காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிணைய போகிறோம். பாலை வந்து வடிகட்டிகிட்டே நீங்கள் சேருங்க. தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைங்க. ரொம்ப வேகமாக நீங்கள் பாலை ஃபுல்லாக ஊற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கொல கொலன்னு போயிடுச்சுன்னா உருண்டைகள் வந்து எண்ணெயில் பொரிக்கும் போது பிரிஞ்சு போயிடும். இப்போ நீங்கள் இந்த பிணையிற இந்த மாவு வந்து சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் லூஸாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு பால்ஸ் வந்து உருட்டுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக உருட்ட முடியும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் நைஸாக பாலை உருட்டிக்கோங்க. அப்போ தான் சாஃப்டான ஜாமுன் கிடைக்கும். இந்த மாதிரி உருட்டும் போது எனக்கு ஒம்பது உருண்டைகள் கிடைச்சிருக்கு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து சீனி பாகு காய்ச்சணும். அதுக்கு நான் ஒரு நூறு கிராம் அளவு சீனி எடுத்திருக்கேன். இதில் சீனி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுமானதுங்க. நான் வந்து ஒரு மீடியம் சைஸ் டம்ளரில் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் ஊற்றிருக்கேன். இதை வந்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது நல்லா ஓரளவு கொதித்து பாதியாக வற்றி வர்ற அளவுக்கு கொதிக்க விடுங்க. இப்போ வந்து நான் ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களோட ஏலக்காய் தூள் இல்லைன்னா ஒரு ஏலக்காவை தட்டி போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு குங்குமப்பூ சேர்த்த உடனே நேச்சுரல் கலர் கிடச்சிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டைகளை எண்ணெயில் பொரிச்சு எடுக்க போகிறோம். இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம் இல்லாட்டி சிம்மில் வச்சு பொரிச்சு எடுங்க. ஆல்ரெடி Bread வந்து நல்லா வெல் குக்குடு, நம்ம அப்படியே சாப்பிடக்கூடியது. ஸோ உருண்டைகளை வந்து ரொம்ப நேரம் பொரிக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. ஸோ நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் நிதானமாக பார்த்து இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இது வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இது அப்படியே நம்ம எடுத்து வச்சுருக்க சீனி பாகில் போட்டுருங்க. இது வந்து குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஊறட்டும். ஊற விட்டு நீங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அப்படியே சர்வ் பண்ணிடலாம். இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப அலாதியாக இருக்குங்க. ஈஸியாகவும் செய்யக்கூடியது, பொருட்களும் ரொம்ப தேவையில்லை. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு அவசியம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் இந்த லிங்க்கை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபிக்கு Athira Junction ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம்.